வணக்கம் அன்பு நண்பர்களே. நடிகர் விஜய் விஜயனுடைய அரசியல் பயணம் ரொம்பவே தீவிரமாக தொடங்கிருச்சு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக களம் காணவும் போகிறாங்க விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம். விஜயனுடைய அரசியல் பயணம் எந்த கட்சியினுடைய அரசியல் பயணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க போது, விஜய் எந்த கட்சிக்கு அரசியல் அச்சுறுத்தலாக மாற போறாரு அப்படிங்கக்கூடிய பார்வையில தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ் ஏ சந்திரசேகருடைய வார்ப்பு தான் நடிகர் விஜய். அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் சினிமாவிலிருந்து அவரை அரசியலை நோக்கி அழைச்சிட்டு வரணுங்கிறதுக்காக படிப்படியாக அவரை செதுக்கவும் செஞ்சிருந்தார். ஒரு கட்டத்தில் அதில் எஸ் ஏ சந்திரசேகருடைய வேகம் விஜய்க்கு பிடிக்காமலும் போச்சு. அது தனி கதை. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருந்தார் நடிகர் விஜய். அது மட்டும் இல்லாமல் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லாமல் அந்த தேர்தலை புறக்கணிக்கவும் செஞ்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலையும் அவர் யாருக்கும் ஆதரவு கொடுக்கல. இந்த நிலையில தான் சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிற வகையில் முன்னேற்பாடு பணிகள் நடந்துகிட்டே இருக்கு. விஜயனுடைய அரசியல் எழுச்சி பயணம் எப்படி இருக்க போகுது? கூட்டணியாவே அவர் தேர்தலை சந்திப்பாரா அல்லது தனித்தே ஆட்சியை பிடிக்கிற கோஷத்தோட தனி கட்சியாவே தொடருவாரா, யாரு கூடயும் கூட்டணி சேர மாட்டாரா அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமா விஜயகாந்தினுடைய அரசியலை எடுத்துக்கலாம். விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கின உடனே முதல் சட்டமன்ற தேர்தலை கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டுல சந்திச்சார். அந்த தேர்தலில் அவர் மட்டும்தான் விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதியில வெற்றியும் பெற்றிருந்தார். அவர் கைகாட்டின வேட்பாளர்கள் எல்லாம் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் கூட முதல் முறையா தேர்தலை சந்திக்கிறப்பயே கணிசமான வாக்குகள் எடுத்து பலரையும் புருவம் உயர்த்த வச்சிருந்தாரு நடிகர் விஜயகாந்த். தொடர்ந்து இதை உள்வாங்கி கொண்ட அதிமுக, ரொம்ப குறிப்பா அன்றைய முதல்வர் ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் விஜயகாந்தை தன்னோட கூட்டணி வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா வெற்றி பெற்ற போது அதிமுக கூட்டணிக்குள்ள சில தொகுதிகளை வாங்கிட்டு போட்டியிட்டுச்சு தேமுதிக. அந்த சூழல்ல தான் திமுகவையே வீழ்த்திட்டு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் நாற்காலிக்கே அதிமுக கூட்டணியோட போட்டி போட்ட விஜயகாந்த் வந்து அமர்ந்தார். இதெல்லாம் விஜய்க்கு ரொம்ப தெளிவாகவே இந்த விஷயங்கள் தெரியவும் செய்யுது. ஸோ வருகின்ற பா சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி சேர்ந்தால் கணிசமான இடங்களை பெறலாம். அதே நேரத்தில் கூட்டணியே சேராமல் தொடர்ந்து தனிக்கட்சி கோஷத்தை தான் வந்தா ராசாவாக தான் வருவேங்கிற மாதிரி முதல்வராக தான் வருவேன் அப்படிங்கக்கூடிய கோஷத்தை முன்வைத்தால் தனித்தே தேர்தலை சந்திப்பார். அப்படி சந்திக்கிற பொழுது என்ன வகையான மாற்றங்கள் ஏற்பட போகுது, கூட்டணியில் சேர்ந்தால் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்கக்கூடிய விவாதம் ரொம்பவே முக்கியமானது. இன்னொரு பக்கத்தில் விஜய் யாருடைய வாக்குகளை சிதைப்பார்? தமிழகத்தை பொறுத்தவரை பிரதான அரசியல் கட்சிகளாக நம்ம மூன்று கட்சிகளை லிஸ்ட் அவுட் பண்ணலாம், வரிசைப்படுத்தலாம். ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மூன்றாவது இன்றைக்கு சமகாலத்தில் ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கு வங்கியை காட்டி இருக்கக்கூடிய கூட்டணி பலத்தோடு பதினெட்டு சதவீதமாகவும் தனித்து தன்னுடைய பலத்தில் பதினோரு சதவீதமாகவும் ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை அண்ணாமலை காலத்தில் தமிழக பாஜகவும் எட்டியிருக்கு. இன்னொரு பக்கத்தில் பார்த்தா பலவீனமான வேட்பாளர்கள், பிரதமர் வேட்பாளர் இல்லை. இத்தனைக்கும் மத்தியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னிச்சையாக ஒரு இருபது சதவீத வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஸோ இந்த மூன்று கட்சிகள் தான் தமிழக அரசியல் களத்தில் மிக முக்கியமான கட்சிகள். அவைகளை மையப்படுத்தி தான் கூட்டணிங்கிற ஒரு அச்சாரம் சுற்றி சுழலும். ஒருவேளை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் அணி சேராம இதே மாதிரி தனித்தனியாகவே தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா, விஜயும் தனியாக தேர்தலை சந்திச்சார்னா விஜய் தமிழக அரசுக்கு எதிரான வாக்குகளை கணிசமாக பிரிப்பார். அப்படி பிரிக்கின்ற பொழுது அவர் யார் பக்கமும் சாயாம இருக்கிற பொழுது விஜயகாந்துக்கு என்ன நடந்துச்சோ அது விஜய்க்கும் நடக்கலாம். விஜயினுடைய களத்தில் இறங்கக்கூடிய வேட்பாளர்களில் ஓரிருவர் ஜெயிக்கலாம், விஜய் உட்பட. மற்றபடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் அந்த பக்கம் போறதுக்கும் ஆளுங்கட்சியினுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் மூன்று திசையாக செல்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா விஜயினுடைய அரசியல் எதிர்காலமே இல்லையானா விஜயனுடைய குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு அவர் சொன்னாலும் கூட நான் இன்றைக்கு சொல்வதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தமிழக ஆட்சி கட்டில் நடிகர் விஜயனுடைய கரங்களுக்கு போகிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. விஜய் ஒருவேளை இந்த தோல்விகளை, வருத்தங்களை, அச்சங்களை, அதற்கு பின்பாக இருக்கக்கூடிய பின்விளைவுகளை, ஐடி ரெய்டுகளை, அமலாக்கத்துறை போன்ற விசாரணை வளையங்களையெல்லாம் தாண்டி விஜய் அரசியல் பயணத்தில் நிற்பார்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடிகர் விஜய் தான் முதல்வர் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர் யாருடைய ஓட்டை சிதைக்க போறார்னா, ரொம்ப அருமையாக இது புரிதலுக்காக சொல்கிறேன், திமுகவினுடைய கூட்டணி இன்றைக்கு அமைக்கப்பட்ட கூட்டணி அல்ல, இன்னைக்கோ நேற்றைக்கோ உருவான கூட்டணி அல்ல. கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே ஒரு மதசார்பற்ற அணி என்பதாக ஒரு அணியை உருவாக்கி அதில் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அது மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் என்று மதச்சார்பற்ற ஒரு கூட்டணி, அதாவது பாஜகவுக்கு எதிரான ஒரு அணியை அமைச்சிட்டாங்க. இன்றைக்கும் அதிமுகவால் அவர்களை ஏன் வீழ்த்த முடியலைன்னா அந்த கூட்டணியினுடைய வாக்கு வங்கி பலமே நாற்பது சதவீதம் இருக்கு. இதே இந்த தேர்தல் கணக்கில் அப்படியே கொஞ்சம் மாற்றி போட்டு பார்த்தோன்னா, ஒருவேளை நடிகர் விஜய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டும் ஒரு கூட்டணிக்குள்ள பாஜகவை சேர்க்காவிட்டாலும் கூட பாஜக சேர்ந்துருச்சுன்னா நிச்சயமா நூறு சதவீதம் இவர்கள் ஒரு பெரிய வெற்றியை பெற்று திமுக கூட்டணியை ரொம்ப கீழே தள்ளுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் விஜய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கூட்டணி வர்றப்ப விஜய்க்கு ஒரு எழுபது தொகுதிகள் வரைக்கும் விட்டு கொடுக்குற கூட எடப்பாடி பழனிசாமி தரப்பு தயாராக தான் இருப்பாங்க. அப்படி வருகிற பொழுது ஒருவேளை சீமானும் அவர்களோடு சேர்ந்து கொண்டார் என்று சொன்னால் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கும் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தோடு ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் கூட அதில் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் விஜய் அந்த ரிஸ்க் எடுக்கவே மாட்டார். விஜயை பொறுத்தவரை ஊழலுக்கு எதிரான தன்னுடைய கருத்தை பேசுவார். விஜய் தன்னை முன்னிலைப்படுத்தி பேசுவார். அவர் நண்பன் அப்படிங்கக்கூடிய படத்தில் மூன்று ஹீரோக்களோடு நடிச்சிருப்பார். ஒன்று ஜீவா, இன்னொன்று ஸ்ரீகாந்த், இன்னொன்று விஜய். அதெல்லாம் சினிமாவில் வேணா அப்படி நடிப்பார். சுக்ரன்கிற படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணிட்டு போவார் நடிகர் விஜய். இப்படி நிறைய படங்களில் இன்னொரு நடிகர்களோடு சேர்ந்து நடிச்சிருப்பார், கெஸ்ட் ரோல் பண்ணுவார். அதெல்லாம் அவருக்கு சினிமாவில் பிடித்தமான விஷயம்தான். ஆனால் அரசியலில் விஜய் அப்படிலாம் செய்ய மாட்டார். வந்தால் ஹீரோவாக தான் வருவேங்கிற மாதிரி அவர் முதல்வர் நாற்காலி அப்படிங்கக்கூடிய ஒற்றை புள்ளியில தான் பெரிய விஷயத்தை திறந்துட்டு வர்றார். இன்னும் சொல்லப்போனால் நடிகைகள் நடிகர்கள் எல்லாருக்கும் ஒரு வாய்ஸ் இருக்கிற வரைக்கும் பெரிய திரையில இருப்பாங்க. கொஞ்சம் வாய்ஸ் குறையும் போது சின்ன திரைக்கு வருவாங்க, நடிகை ராதிகா சரத்குமார் மாதிரி. அதிலிருந்து வாய்ப்புகள் போகிறப்ப அரசியல் பக்கம் ஒதுங்குவாங்க. சரத்குமார், ராதிகா சரத்குமார், பாக்யராஜ், டி ராஜேந்தர் இப்படி நிறைய பேரை நம்ம சமகாலத்தில் உதாரணமாக சொல்லிட முடியும். ஏன் கமலஹாசன் உட்பட. கமலஹாசன் இப்போ விக்ரம் படத்தின் மூலமாக ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தாலும் கூட அவர் சினிமாவில் அவர் ஒரு துறவரம் மேற்கொண்டிருந்த நேரத்தில் தான் அவர் மக்கள் நீதி மையத்தை ஆரம்பித்தார். ஆனால் விஜய் அப்படி இல்லை. விஜய் இன்றைக்கும் ஓடக்கூடிய குதிரையாக இருக்கார். அவர் ஒரு படத்தில் கமிட் பண்ணால் நூறு கோடிக்கு மேலே சம்பளம் கொடுக்கறதுக்கு தயாரிப்பாளர்கள் காத்திருக்காங்க. அப்படியான நிலையிலையும் நடிகர் விஜய் ஒரு முடிவெடுக்கிறாரு, அடுத்த ரெண்டு படத்துக்கு மேலே நான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அப்படி ஒரு முடிவை அவர் எடுக்கிறாருன்னா விஜயை பொறுத்தவரை அன்றைக்கு எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமா உலகத்தில் இருந்தாரோ, எப்படி அவருக்கு முன்பு எம்ஜிஆர் சினிமா உலகத்தில் இருந்தாரோ, அது போன்று ஒரு மாசா இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கிறாருன்னா அந்த ரிஸ்க்குக்கு அவர் கொடுக்குற விலை வந்து அதிமுக கூட்டணிக்குள்ளே போய் ஒட்டிக்கிறதோ அல்லது திமுகவுக்கு தான் அவர் எதிரியாக இருக்க செயல்பட போறாருங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால் அதிமுக பகீரத முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கு, விஜய் எப்படியாவது கூட்டணி வளையத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது. அது நிச்சயமாக நூறு சதவீதம் நடக்காது. விஜய் நினைப்பதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முதல்வராகவும் முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் நடிகர் விஜய்க்கு குறிப்பிடத்தகுந்த ஒரு வாக்கு வங்கியை காட்டுறதுக்கு மட்டும்தான் பயன்படலாம். அதற்கு பின்பு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலையும் அவர் பலவீனத்தை தான் சந்திக்கலாம். ஏன்னா நாம நாம குறிப்பிடுறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்பு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல், அப்போ கூட பின்னடைவை சந்திக்கலாம். ஆனால் அதற்கு பின்பு தான் விஜயனுடைய கட்சி சட்டமன்ற தேர்தல் ரீதியாக ஒரு எழுச்சி அடையும். அப்போ யாருடைய ஓட்டை அது பாதிக்கும்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டை பாதிக்கும், பாஜகவினுடைய ஓட்டை பாதிக்கும். ரொம்ப முக்கியமாக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்றைக்கு அதிமுகவினுடைய ஓட் பேங்க் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல, அந்த ஓட் பேங்க் வந்து எந்த சித்தாந்தங்களுக்கும் உட்பட்ட ஓட் பேங்க் இல்லை. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட் பேங்குங்கிறது ஒரு சித்தாந்த அடிப்படையிலான ஒரு ஓட் பேங்க். அவங்க கிட்ட இருக்கிறது மதசார்பற்ற அணி, அதற்கு ஒரு சித்தாந்தம் இருக்குது, திராவிட கல்ச்சர் இருக்குது, திராவிட ஐடியாலஜி இருக்குது. ஆனால் அதிமுக ஒரு திராவிட ஐடியாலஜி உள்ள கட்சியாக இருந்தாலும் அது தொடர்ந்து ஒரு கவர்ச்சி அரசியலில் தான், அது ஒரு சினிமா அரசியலில் தான், அல்லது கருணாநிதி எதிர்ப்பு அரசியலில் தான், அல்லது திமுக எதிர்ப்பு அரசியலில் தான் அது முன்னிலைப்படுத்துதே ஒழிய அந்த கட்சிக்குன்னு தனித்த ஒரு சித்தாந்தம் இன்னைக்கு உயிர் போட இல்லை. எம்ஜிஆர் ஆரம்பிக்கிற பொழுது இருந்த உயிர்ப்போ, ஜெயலலிதா காலத்தில் இருந்த உயிர்ப்போ இன்றைக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவை பொறுத்தவரை தமக்குள் சண்டையிட்டு கொண்டு எதிரியா திமுகவை நினைக்கிறாங்களாங்கிறத தாண்டி ஓபிஎஸ், டிடிவி, இபிஎஸ், சசிகலான்னு அந்த உள்கட்சி குழப்பத்துக்குள்ளேயே ரொம்ப திக்கி திணறி வரக்கூடிய காலகட்டத்தினால அங்கே இருக்கிறவர்கள் சோர்ந்து போயிருப்பாங்க, தொண்டர்கள் வாக்களிக்கிறவங்க. அதுக்கு உதாரணம் அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே தமிழகம் முழுவதும் இரண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு அதிமுக எண்பத்தைந்து லட்சம் வாக்களை தான் எடுத்திருந்தாங்க. ஸோ அதிமுக தொண்டர்கள் நல்ல குழம்பி இருக்கக்கூடிய நிலையில திமுகவுக்கு மாற்றாக அவர்களுக்கு மத்தியில் ஒரு காலகட்டத்தில் விஜய் தெரிய ஆரம்பிப்பார். இன்னொன்று அண்ணாமலை அரசியலுக்குள்ள வருவோம். அண்ணாமலைக்கு இன்றைக்கு ஒரு மாசு இருக்கான்னா நிச்சயமா இருக்கு. இளைஞர்கள் பலம் அண்ணாமலைக்கு இருக்கான்னா நிச்சயமா இருக்கு. அந்த இளைஞர்களுடைய பலத்துக்கும் வேட்டு வைப்பதற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் வேலை செய்வார். ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலைக்கு ஓட்டு போட்ட ஒரு பத்து பேரை நீங்க தேர்ந்தெடுத்து அந்த பத்து பேரையும் வரிசையில் நிறுத்தி பாஜக தமிழக பாஜகவுக்கு ஓட்டு போட்டவர்களை நீங்க நிறுத்திட்டு விஜயா அண்ணாமலையா, விஜயா பாஜகவான்னு கேட்டால் அவங்க விஜய் ரசிகர்களாக இருக்காங்க. ஸோ அந்த பத்து ஓட்டு மாறிடும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. அந்த ஓட்டுகள் சிந்துவதற்கும் சிதறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. திமுக அனுதாபிகளுடைய ஓட்டையும் கணிசமாக எடுப்பார் விஜய். ஆனால் திமுகவினுடைய அந்த மதசார்பற்ற அணி அல்லது அந்த சிறுபான்மையினர் ஓட் பேங்க் அதை விஜயால சிதைக்க முடியாது அப்படிங்கிறத தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை விஜய் சிதைப்பார் அப்படிங்கக்கூடிய பார்வையில் இரண்டு கட்சிகளுடைய வாக்கள் நமக்கு வருது.
ஒன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஓட் பேங்க், இன்னொன்று தமிழக பாஜகவினுடைய ஓட் பேங்க். இது ரெண்டும் தான் ஒரு கவர்ச்சி அரசியல் அல்லது ஒரு ஒரு தனிநபர் ஒரு திமுக எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கக்கூடியதில் இருக்கக்கூடியது. அப்படின்னா தமிழக அரசியல் களத்தை பாஜக என்ன நினைக்குதுன்னா திராவிட தேசிய யுத்தமாக மாற்றணும். அது எப்படி மாற்ற முடியும்னா அதிமுக அழியணும். தமிழக பாஜக உளப்பூர்வமாக அதை நினைக்குது. அதிமுக அழிஞ்சிருச்சுன்னா அந்த தேர்தல் களம் தேசியமாக திராவிடமான்னு மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தமிழக அரசியல் களம் தேசியமாக திராவிடமாங்கிற புள்ளியிலிருந்தும் நகர்ந்து திமுகவா விஜயனுடைய அரசியலா அப்படிங்கக்கூடிய புள்ளியை நோக்கி நகரப்போது. அதில் திமுக எப்படி வீழும் அப்படிங்கிறதையும் நம்ம பேச வேண்டிய நேரம் இது. ஒரு இரண்டு நிமிடத்தில் அதையும் பேசுகிறோம். திமுகவினுடைய அரசியல் எதிர்காலம், அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் ஸ்டாலின் இவ்வளவு தீவிரமாக தமிழக அரசியல் களத்தில் செயல்படுவாரா அப்படிங்கிறது ஒன்று கேள்விக்குறி. அதனால் அந்த நேரத்தில் கட்சியும் ஆட்சியும் இலக்கும் எல்லாமே உதயநிதி ஸ்டாலினை மையப்படுத்தியிருக்கோம். அப்போ தமிழக அரசியல் களத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் வயது கூடியிருக்கும். அப்போ அவருக்கும் ஒரு எண்பது வயதை அவர் நெருங்கி கொண்டிருப்பார். அவர் இவ்வளவு ஆக்டிவாக இருப்பாரா? அதிமுகவுடைய பல்வேறு குழுக்களை தாண்டி, அந்த குழு அரசியலை தாண்டி அதிமுக யார் கையில் இருக்கும், அந்த கட்சி இருக்குமா, சின்னம் இருக்குமா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் அங்கே இருக்கும். அப்படி இருந்தால் அதிமுக என்கிற ஒரு இயக்கம் வலுவாக இருக்குது அப்படின்னு நம்ம பேசிக்கலாம். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் உதயநிதி ஸ்டாலின், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில் விஜய், அடுத்து தமிழக பாஜகவினுடைய பாஜக ஒரு அகில இந்திய கட்சி. அதனால தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அண்ணாமலை தான் அன்னைக்கு இருப்பாரா, வேறு தலைமை வருமா அப்படிங்கிறதெல்லாம் விவாதத்துக்கு உட்பட்டது. நம்ம ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டால் கூட அண்ணாமலை, உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் என்று வருகிற பொழுது இந்த மூன்று பேர் கொண்ட யுத்தத்தில் தமிழகத்தில் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் கொண்டு போய் சேர்ந்திருக்கிறவர் யாருன்னா விஜய் தான். அதனால விஜய் இன்னொரு எம்ஜிஆராக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பரிணமிக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது அவருக்கான ஒரு பயிற்சி களமாக தான் இருக்கும். அப்படி அவர் அதீத நம்பிக்கையில் ஏதோ நம்ம இன்னைக்கு கட்சி ஆரம்பித்தா ஆறே மாசத்துல சிஎம் ஆயிடலாம், அது மாதிரி நம்ம பெரிய கிரவுண்ட் ஒர்க் பண்ண வேண்டாம், அப்பப்போ இப்படி நலத்திட்ட உதவிகளை கொடுத்துட்டு நிவாரணங்களை கொடுத்துட்டு இருக்கலாம்னா அந்த அரசியல் எம்ஜிஆரோடு முடிந்து விட்டது. மக்கள் இன்றைக்கு விழிப்போடு இருக்கிறார்கள், நன்கு படித்திருக்கிறார்கள், எல்லா விஷயங்களும் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். விஜயை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தவும் அவர்கள் தயாராகத்தான் இருக்காங்க. ஆனால் அது உடனடியாக இல்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம், திராவிட கட்சிகள் தாக்கு பிடிக்கப் போகிறதா, எப்படி இதை எதிர்கொள்ளப் போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். விஜயனுடைய அரசியலை திராவிட இயக்கங்கள் எவ்வளோ பயப்படுதுன்னா அத்தனை அரசியல் கட்சிகளும் விஜய் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றாங்க. கடந்த ஆண்டுகளில், இதற்கு முந்தைய ஆண்டுகளில் நாம் பார்க்காத நடைமுறையை இதில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்கலாம், விஜய்க்கு அரசியல் பயணம் வாசலை வெற்றிகரமாக தொடங்கி வைக்கப் போகிறதா, அவர் அரசியலில் எம்ஜிஆராக மிளிரப் போகிறாரா, அல்லது அரசியல் பயணத்தில் புதிய கட்சியை தொடங்கிவிட்டு ஏன் தொடங்கினோம் என்கிற ஒரு தலைவலியோடே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த சிவாஜி கணேசனை போல் ஆளப்போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.